தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு ஒவ்வொரு வருடமும் வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் கடந்த 2021ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 2500 ரொக்கமாக வழங்கப்பட்டது. அதுவே இதுவரை வழங்கப்பட்ட அதிகபட்ச ரொக்கத் தொகையாகும். அதனைத் தொடர்ந்து திமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்க பணமாக வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது ரொக்கப்பணம் வழங்கப்படாமல் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் மட்டுமே வழங்கப்பட்டன. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருப்பதால் இதுவரை வழங்காத ரொக்கம் தர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்பதே தமிழக மக்களின் எதிர்பாராக மாற்றமாக உள்ளது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு தயாராக இருப்பதாக அமைச்சர் காந்தி அறிவித்துள்ளார். ஜனவரி 10ஆம் தேதிக்குள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். பரிசு தொகையாக ரூபாய் 5000 முதல் வழங்கப்படும் என என்ற கேள்விக்கு பதில் அளித்த காந்தி, அதெல்லாம் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சூகாசமாக கூறியிருக்கிறார்.